வந்த ஒரு பாப்பன் பாப்பாத்தி நீ ஏன் சமூகத்தை பத்தி கேவலமா? நீ விஸ்வகர்மாவே கிடையாது. அப்ப உன் பேர் என்ன? நிர்மலா சீதாராமன். அப்ப சீதாராமன் நீ ஒரு ஐயங்கார். அப்ப சீதாராமன் ராமனுடைய வரலாறுல ராமாயணத்துல விஸ்வகர்மாங்கிற ஒரு கதாபாத்திரமோ அல்லது உண்மையோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அந்த பாலத்தை கட்டது விஸ்வகர்மா தான். அது தெரியுமா தெரியாதா? முதல்ல நீ பிராமணத்தியா இல்லையா? அதே கேள்விக்குறியாயிருச்சு. எங்களுடைய சமுதாயத்தை பதினெட்டு தொழில்கள சேர்த்திருக்க. பதினெட்டு தொழில நீ சேர்த்தது தப்புன்னு சொல்லல, சேர்த்துக்கோ, அதுக்கு விஸ்வகர்மான் பேர் வச்சுக்கோ, இல்ல விஸ்வபிரா என்னன்னாலும் வச்சுக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா என்னுடைய தொழில, என்னுடைய ஐந்து எங்களுக்கு உரிமை உள்ள தொழில நீ சொல்றதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. ரெண்டாவது, சித்தூர் அதாலத் கோர்ட் தீர்ப்பு ஒண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுல மார்க்க சகாயம் ஆச்சாரிங்கிறவர் அந்த வழக்கை தொடுத்திருக்கிறாரு. வாதி யாரு? பிரதிவாதினா வாதி மார்க்க சகாயம் ஆச்சாரி, பிரதிவாதி யாருன்னா பஞ்சாங்கம் உண்டு ஐயன். இந்த ரெண்டு பேருக்கு நடந்தது சித்தூர் அதாலத்து கோர்ட்டு. அந்த அதாலத்து கோர்ட்டுடைய தீர்ப்புல நமக்கு வழக்கறிஞரா வந்தது அப்துல் சாஹிபு. அந்த வழக்குல தீர்ப்பு இறுதியான இன்னும் இருக்கு, வேணா நெட்ல அடிச்சு பாத்துக்கோ, இல்ல உன்னுடைய கோர்ட்டு தீர்ப்பான கூட பாத்துக்கோ. பூஜை செய்யக்கூடிய தொழில் பிராமணனுடைய தொழில் விஸ்வகர்மா தொழில் தான். நான் வந்து உனக்கு கல்லு சிலை செய்வேன், கல்லை சிலையாக்கி விட்டுருவேன், பாத்திரம் தேய்க்கிற அந்த கண்ணார் தொழில் நான் பார்ப்பேன், தச்சு வளக்கூடிய தொழில் எல்லாம் செய்வேன், இந்த நீ தூக்குற பாத்திரம் அதை எல்லாத்தையும் நான் தான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். ஆனா செஞ்சு கொடுத்து நானா ஒரு ரோட்ல நிக்கணும். ஆனா நீ பூஜை செஞ்சு என்னது சுவாக, உங்க பேரை சொல்லுங்க, சுவாக, உங்க பேரை சொல்லுங்க, நமஸ்தே, உங்க நீ நமஸ்தே சுவாக சொல்றதுக்கு உனக்கு நாங்க ஐம்பது நூறு போடுற பிச்சை காசு யாசகத்துல வாழக்கூடிய நீ எங்களுடைய ஐந்தொழில குறை சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ அமைச்சரா இருந்துட்டு போய் என் மேல வழக்கு கூட போட்டுக்க, அந்த வழக்கு நான் சந்திக்க தயார் தான். என்னுடைய இனமானம் காப்புறதுக்காக நான் விஸ்வகர்மா இல்லைன்னு சொன்னேன்னா அப்ப நீ அரசியல்ல சொல்லப்பட்டிருக்க விஷயத்தை தவறு தானே? அரசியல் என்ன சொல்லியிருக்கு? இந்த ஜாதி இருக்குன்னு தானே சொல்லியிருக்கு. அப்ப இந்த ஜாதியை நீ இல்லைன்னு சொன்னா அப்ப ஓமல நான் வழக்கு போடலாம்ல? அப்ப இந்த ஜாதி இருக்கா இல்லையா? எங்க பட்டியல நாங்க இருக்கமா இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் கம்மாள குடியில என் விஸ்வகர்மா குடியில ஒவ்வொருத்தனும் வந்து பொண்ணு கேட்க ஆரம்பிச்சிருவான்ல? நீ பதினெட்டு தொழில சேர்த்தா அவன் மேல விஸ்வகர்மான்னு சொன்னா அப்ப என் முன்புள்ளியில நான் கூட்டி விட்டுட்டுமாயா? என் ஜாதி கலவரத்தையும் இந்த சமுதாயத்துடைய காழ்ப்புணர்ச்சி எங்கள் மீதான வெறுப்பை இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வருதா இல்லையா? நான் கட்சி பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், பேச வச்சுட்டேன். விஸ்வகர்மாங்கிற திட்டம் யோஜனா போஜனா. நான் கேட்க, இந்த விஸ்வகர்மா யோஜனா யோஜனா திட்டம் எத்தனை பேர் பயனடைஞ்சு, எத்தனை கம்மாளம் பயனடைஞ்சிருக்கான் சொல்லுங்க பாப்போம். ஒரு நாளும் கிடையாது. பேருக்கு அந்த திட்டத்தை வச்சுக்கிட்டு எங்களை கேவலப்படுத்துறது, எங்களுடைய கேவலப்படுத்துற கொச்சப்படுத்துற செயல் நீடிச்சுன்னா அதுக்கு நாங்க என்ன வேணாலும் செய்ய நாங்க தயாரா இருக்கிறோம். தயவு செஞ்சு உன்னுடைய நிலைமையை மாத்திக்கோ. நீ பேசின வார்த்தையை திரும்ப பெறணும். திரும்ப பெறலனா ரயில் மறியல் கண்டன ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்ல, ஒவ்வொரு மத்திய அரசாங்கத்தையும் நாங்க முற்றுகை போராட்டம் இடுவோம் என்று சொல்லிக் கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.